சொத்து பிரச்சனை தீரத்துக்கு, எனக்கு சொத்துனால நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்பா பேரில் சொத்து இருக்குது, பாகப்பிரிவினை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்பா சொத்து தரல, அப்பாவுக்கு அப்புறம் கூட பிறந்தவர்கள்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க அப்படிங்கிற ஒரு வழி இருக்கும். அடுத்து இந்த பக்கத்து வாய்க்கா தகராறுன்னு சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் அந்த எல்லை தகராறு பண்ணிக்கிட்டே இருக்கான், இந்த காம்பவுண்டு என்னதுக்குள்ளே வருது, அங்கே உள்ளது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழித்தடம் பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளும் இருக்கும். அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகள், அதில் யாருக்கு எந்த பாகத்தை ஒதுக்கிக்கிறதுனே தெரியாமல் இருக்கும். ஒரே பிளாட்டு மேலே கீழே இருக்கும், வழி எந்த பக்கம் யாருக்கு விடுறது, முன்னாடி வச்சுக்கிறதா பின்னாடி வச்சுக்கிறதா அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். ஆக மொத்தம் சொத்துனாலே பிரச்சனை தாங்க. இந்த சொத்து பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு யாரை கும்பிட்டா நமக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதற்கான தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. பொதுவாக சொத்துங்கிறத நம்ம ஜாதகத்தில் நாலாம் பாவகத்தை தான் பார்க்கணும். நாலாம் பாவகம் நமக்கு நல்லா இருக்குன்னா சொத்து பிரச்சனையே இருக்காது. நாலாம் பாவகம் தொடர்பான கிரகங்கள் ஏதாவது நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நமக்கு சொத்து பிரச்சனைகள் வரும். அதுக்கான காரண கிரகம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தான் நம்ம தீர்வு தேடணும். அதுதான் நமக்கு 100% வேலை செய்யும். ஆனால் இல்லை எனக்கு அதெல்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு சொல்லுங்க அப்படின்னா வாராகி அந்த பூமியை தொலை போட்டு பூமிக்கு உள்ள ஒரு நிகழ்வுகளை எடுத்து நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வராகமூர்த்தி, இந்த ரெண்டு பேரையும் பலமாக படிச்சுக்கோங்க. நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா வாராகி எப்படிங்க, பெண்ணாக இருக்கீங்கன்னா வராகமூர்த்தி எப்படிங்க. கண்டிப்பாக உங்கள் சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலும் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக சொத்து சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.